சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் பதவிக்கு ஆப்பு, எடப்பாடிக்கு சிக்கல், நீதிமன்றத்துடைய பரபரப்பு தீர்ப்பு. இதை பற்றி தான் இந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம். மிக முக்கியமான பரபரப்பான காணொலி என்பதால் காணொலியை வந்து தயவு செய்து ஸ்கிப் பண்ணாமல் முழுமைக்கும் பாருங்கள். காணொலிக்குள் போவதற்கு முன்பு இது போல அரசியல் சார்ந்த உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது செல்வி ஜெயலலிதா அவர்கள் மறைவுக்கு பிறகு அஇஅதிமுகவை பார்த்தீங்கன்னா நம்ம எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கைப்பற்றுகிறார். குறிப்பாக செல்வி ஜெயலலிதா அவர்கள் மறைவுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா சசிகலாவிடம் பார்த்தீங்கன்னா கட்சி தலைமை செல்கிறது. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா சசிகலா அவர்கள் சிறைக்கு செல்ல வேண்டிய சூழ்நிலை உருவாவதன் காரணமாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவருடைய காலில் விழுந்து, அதாவது சசிகலா அவருடைய காலில் விழுந்து முதலமைச்சர் பதவியை பெற்றார். சிறப்பாக 4 ஆண்டு காலங்கள் ஆட்சி புரிந்தார். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா அதாவது எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராகவும் துணை முதலமைச்சராக ஓ பன்னீர்செல்வம் இருந்தார். அதற்கு பிறகு 2021ஆம் ஆண்டு படுந்தோல்வியை அதிமுக சந்திக்கிறது. அப்பொழுது பார்த்தீங்கன்னா கட்சியில் வந்து இரட்டை தலைமை விவகாரம் பார்த்தீங்கன்னா பூகம்பரணமாக வெடித்தது. அப்போ பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் தலைமையில் ஒரு கட்சியும் இபிஎஸ் தலைமையில் ஒரு கட்சியுமாக பார்த்தீங்கன்னா இருந்தது. அப்போ பார்த்தீங்கன்னா அதிமுகவுடைய கட்சி யாருக்கு அப்படின்றதுல ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி இருந்த சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா அப்பொழுது வந்து ஓபிஎஸ்க்கு எதிராக எல்லாருமே இருந்தாங்க. அதாவது முன்னாள் அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள், உறுப்பினர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஓபிஎஸ்க்கு எதிராக இருந்தனால பார்த்தீங்கன்னா கட்சி சுலபமாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கைப்பற்றுகிறார். சுலபமாக கைப்பற்றினார் அப்படின்னு கூட சொல்ல முடியாது. போராடி பார்த்தீங்கன்னா அந்த பொது, அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து கைப்பற்றினார். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஒருங்கிணைப்பாளர் மற்றும் இணை ஒருங்கிணைப்பாளர் பதவி வந்து காலாவதியாகிவிட்டது அப்படின்னு சொல்லிட்டு பொது செயலாளர் மற்றும் துணை பொது செயலாளர் பதவி வந்து கொண்டு வரப்படுகிறது. அப்பொழுது நிறைய விதமான தீர்மானங்கள் ஏற்றப்படுகிறது. குறிப்பாக வந்து கட்சியில் இருக்கக்கூடிய முதல் கட்ட தலைவர்கள், இரண்டாம் கட்ட தலைவர்கள், உறுப்பினர்கள், நிர்வாகிகள் அப்படின்னு சொல்லிட்டு அனைவரும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொதுச் செயலாளர் ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவர்கள் பார்த்தீங்கன்னா கையொப்பம் போட்டு கொடுத்து எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர் பதவி ஏற்றார். அதுக்கு எதிராக பார்த்தீங்கன்னா நிறைய விதமான நீதிமன்றத்தில் வழக்கானது தொடரப்பட்டது. இப்போ மீண்டும் பார்த்தீங்கன்னா நிலுவையில் நிறைய விதமான வழக்குகள் இருக்கிறது. அதற்கு பார்த்தீங்கன்னா இன்னும் தீர்ப்பு வராமல் இருக்கிறது. பொதுச் செயலாளர் பதவிக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு கொஷின் மார்க் இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா பொதுச் செயலாளர் பதவி இன்னும் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு நிரந்தரமாக கிடைக்கல அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா நீதிமன்றத்தில் தற்பொழுது மேல்முறையீடு வழக்கு இருக்கிறது. அதோடைய தீர்ப்பு யாருக்கு சாதகமாக வரப்போகிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவுடைய பொதுச் செயலாளராக தொடருவாரா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இது போல சுவாரஸ்யமான அரசியல் உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நன்றி மக்களே, அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களோட விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம் மக்களே.